எப்பவும் பத்தாம் தேதி தலைக்கு குளிக்கிற அந்த புள்ள இந்த அந்த மாசம் அஞ்சாம் தேதியே தலைக்கு குளிச்சர்றா. உதிரம் நிக்காம போகுது. எழுந்திருச்சு நின்னா கண்ணை இருட்டிட்டு வருது, முதுகு நோகுது, கைகால் கொடையுது. மூணு நாள் வேலைக்கு போகாம வீட்டுல படுத்தர்றா. வெள்ளிக்கிழமை காலையில எழுந்திருச்சு உட்கார்றா. வேலைக்கு போலான்னு நினைக்கிறப்பதான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, இன்னைக்கு குழு லோன் கட்டணும். ஏழரை மணிக்கு எல்லாரும் வந்துருவாங்க, மணி இப்பவே ஏழாச்சு, கையில பணம் இல்ல. இவ ஒருத்தி கட்டலன்னா பத்தொன்பது பேர்த்தையும் இடத்த விட்டு நகர விட மாட்டான் அந்த லோன்காரன். என்ன பண்றதுன்னு யோசிச்சவ அவசர தேவைக்குன்னு பெட்டியில எப்பவும் வச்சிருக்க அந்த ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஏழ்நூறு ரூபாய் எடுத்து குழுக்கு கட்டிட்டு வேலைக்கு ஓடுறா. திரும்ப எப்ப அந்த எழுநூறு ரூபாய் அவ கையில வருதோ அப்ப அந்த பெட்டியில போட்டு வச்சிருவா. இப்படியா வாழ்ந்துட்டு இருந்தவகிட்ட வந்து இனிமே நாங்க கேஸுக்கு மானியம் கொடுக்க போறோம், அந்த மானியத்தை பேங்க்ல தான் போடுவோம், அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து என்ன உதவி எல்லாம் வருதோ என்ன பணமெல்லாம் வருதோ அதெல்லாம் இனிமே பேங்க்ல தான் வரும் அப்படின்னு சொன்னதை நம்பி பெட்டியில இருந்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் பேங்க் அக்கௌண்ட்ல ஓபன் பண்றா. போன மாசம் அதே மாதிரி அஞ்சு நாளைக்கு முன்னாடியே தலைக்கு குளிச்சர்றா, உதிரம் கொட்டுது, கைகால் குடையுது, மூணு நாள் லீவ் போட்டு வீட்டுல படுத்துறா. குழுக்கு லோன் கட்டுற நாளும் வருது, கையில காசு இல்ல. என்ன பண்றதுன்னு யோசிச்சவ எழுந்திருச்ச உடனேயே ஏடிஎம் கார்டை எடுத்துக்கிட்டு ஏடிஎம் மிஷின் போய் ஒரு எழுநூறு ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து குழுக்கு கட்டிடுறா. அதுக்கப்புறம் தினம் நூறு பீஸ் தான் கார்மெண்ட்ஸ்ல தைக்கிறவ நூத்தி முப்பது நூத்தி நாப்பதுன்னு தைச்சு எழுநூறு ரூபாய சேர்த்து எடுத்துட்டு போய் பேங்க்ல கட்டிட்டு வந்து போனை எடுத்து மெசேஜ் பாக்குறாளுங்க, ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் தான் காட்டுது. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏழுநூறு ரூபாய் கட்டணமே, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கணுமே, ஆயிரத்தி அறுநூறுல காட்டுதுன்னு சொல்லி வேலை செய்யற கார்மெண்ட்ஸ்ல ஒரு மணி நேரம் பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு ஓட்டமா ஓடுறா. மூச்சிருக்க பேங்க்ல போய் கேக்குறா, நான் பணம் கட்டினேன், ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கணும், ஆயிரத்தி அறுநூறு தான் இருக்குதுங்களே அப்படிங்கும் போது பேங்க்ல சொல்றாங்க, பத்து நாளா நீங்க மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல, அதனால நானூறு ரூபாய் பெனால்டி உங்க அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கிட்டோம், கிளம்புங்கன்னு சொல்றாங்க. ஏன் பணத்தை நான் எடுத்து யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எதுக்குங்க நான் வட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. இந்தாமா இது வட்டி எல்லாம் இல்ல, பெனால்டின்னு சொன்னா புரிஞ்சுக்க, கிளம்புன்னு சொல்றாங்க பேங்க்ல. அப்படியே அதிர்ச்சியில உட்கார்ந்துடுறா. என்ன பாக்குறீங்க? இந்த மாதிரி தான் மோடி அரசாங்கம் இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு விதியை இந்த நாட்டுல அமல்படுத்தினாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதாவது பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல மினிமம் பேலன்ஸ் இல்ல அப்படின்னா பெனாலிட்டி அப்படின்னு ஒண்ணு போடுவாங்களாம். இது அரசு துறை சார்ந்த வங்கிகள் மட்டும் இல்லாம முக்கியமான தனியார் துறை வங்கிகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன் வழியா இந்த அரசாங்கம் வசூல் செய்திருக்கக்கூடிய இல்ல இல்ல கொள்ளையடித்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் முப்பத்தி ஐயாயிரம் கோடிங்களாம். அதுல ஏழை பாழை நான் இப்ப சொன்ன மாதிரியான பெண்கள் கிட்ட இருந்த மட்டும் கொள்ளையடித்திருக்கக்கூடிய தொகை இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி நான்காய் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடிங்களா. எவ்வளவு தொகை பாருங்க. இவங்க லஞ்சத்தை பத்தி பேசலாமா? இவங்க ஊழலை பத்தி பேசலாமா? அதாவது ஒரு அவசர தேவை வரும் பொழுது வட்டிக்கு வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாதுன்னு தான் ஒரு ஒரு சாதாரணமான மனிதன் சேமிப்பை துவங்குறான். அந்த சேமிப்புல இருந்து அவனுடைய அவசர தேவைக்கு ஒரு பணத்தை எடுக்கிறதுக்கு கூட இங்க வங்கிகள் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா இந்த வங்கி எதற்கு? அதை வழிநடத்துகின்ற இந்த அரசாங்கம் தான் எதற்கு?